Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் மிக்ஸ்டான வெரைட்டிஸில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது, அப்படியே ஹெச்எஸ்எல் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போடு வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், சூப்பரான பேட்டர்ன் அண்ட் அந்த அன்னம் இருக்க மாதிரியான மாடல் அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கே. வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலயமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க ஜிம்கி பேட்டர்ன் தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா நல்லா கொடா பேட்டர்னில் ஜிம்கி மாடல், அதில் அரும்பு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த மாடல் நம்மளோட சேனலில் டாப் செல்லிங் மாடல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த இயரிங் செட் மட்டுமே கிட்டத்தட்ட எனக்கு 500 பீஸ் மூவ் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். டாப் செல்லிங் மாடல் இந்த இயரிங் கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட டிட்டாச்சபிள் மாடல் வேறு வந்துடும். நல்ல அழகான மாடல். இல்லை உங்களுக்கு 13 கல் தோடு வேணாம் அப்படின்னா 7 கல்லையுமே தோடு இருக்குது இந்த ஜிம்கி பேட்டர்னில். ஸோ நீங்கள் அதை என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 மட்டும் தாங்க. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. 399 மட்டும்தான். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போய் ரொம்ப அழகான பேட்டர்னில் ஒரு ஹார்ட் ஷேப் மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஃப்ளவர் பேட்டர்னுங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் அண்ட் கீழேயுமே ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அந்த ஹார்ட்டில் நடுவில் ஃப்ளவர் இருக்க மாதிரி உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான ஒரு மாடல், ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்கள். இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. மேலே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக லீஃப் பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடல். இதுலேயுமே உங்களுக்கு பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகாக க்யூட்டாக சின்னதாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இந்த இயரிங்ஸுமே உங்களுக்கு பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட அட்டாச்சு மாடல். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 250. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இயரிங் மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம நார்மலாக ரவுண்டாக பார்த்துருப்போம் ஸ்டட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஃப்ளவர் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா நல்லா விசிறி பேட்டர்னில் ஜிம் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அதில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. நல்லா க்யூட்டாக இருக்குது இந்த மாடல். அச்சசல் அப்படியே இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 320 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 320. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. அப்படியே அச்சசல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இதுவுமே மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு கல் தோடு இருக்க மாதிரி, கீழே விசிறி பேட்டர்னில் இயரிங் கலெக்ஷன். நல்ல அழகான மாடலுங்க. சூப்பராக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். நல்ல அழகான மாடல், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 245 மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 245. நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. 245 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் இதுவுமே நல்ல அழகான மாடலில் விசிறி பேட்டர்ன் சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த டிசைன்ஸ் எல்லாமே க்யூட்டாக இருக்க மாடல். லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா அந்த இயரிங்ஸே ரொம்ப அழகாக இருக்குங்க. டிசைனுமே சூப்பராக இருப்பாங்க. கீழே நார்மலாக ஒரு லீஃப் பேட்டர்ன் இல்லாமல் அதில் உங்களுக்கு டிசைன் ஒர்க்ஸாக பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான ஃபினிஷிங், செம்ம பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லா க்யூட்டான டிசைனு. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் கலெக்ஷன்ஸ் பாருங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் டிஃப்ரெண்ட்டாக டிசைனாக ஒர்க் பண்ணியிருக்க மாதிரியான stud, round stud model. So இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து யூனிக்காக ஒரே மாடல் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஸ்டட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இயரிங் கலெக்ஷன் ஐம்பொன்னில். இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் வட்டத்தோடு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன் க்யூட்டாக இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான பேட்டர்னுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வட்டத்தோட மாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே இந்த இயரிங் கலெக்ஷன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்க போகுதுங்க. இதில் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லாம் நான் இப்போ காமிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் மல்டி கலர் காம்பினேஷன்ஸுமே ஸ்டாக்ஸ் இருக்குது. இன்கேஸ் வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 199 மட்டும் தாங்க. ஈச் 199. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்ஸுமே நான் காமிச்சிட்டேன். Multi colour and full white.
நல்ல அழகான மாடல். சேம் டிசைன் தான் வரும் உங்களுக்கு. ஸ்டோன்ஸ் பேட்டர்ன் மட்டும் டிஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா வட்டத்தோட்லேயே உங்களுக்கு விசிறி பேட்டர்ன் இருக்க மாதிரி ஃபினிஷிங். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் போட்டு நல்ல அழகான மாடலுங்க இதுவுமே. ஸோ இதுவுமே ரொம்ப நார்மலாக ட்ரெண்டிங்காக போய்ட்டு இருக்க மாடல் தான். எப்பயுமே ஃபாஸ்ட் மூவிங். இந்த ஸ்டாக் வந்து ஓல்ட் ஆகிடுச்சு அப்படின்னு நினைக்கவே முடியாது. வர வர மூவ் ஆகிட்டே இருக்கும். அந்த ஸ்டாக்னால் இந்த இயரிங்ஸுமே ஒன்று. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன்ஸோட கிளிட்டர் எல்லாமே அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 280. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.